ஹே ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிச்சன் கவுண்டர் டாப் டீப் க்ளீனிங்கோட டிப்ஸ், அதுக்கப்புறம் நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும், வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு நான் ஒரு 10 ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறேன், அது என்ன அப்படிங்கிறத உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக நான் இருக்கும்னு நம்புறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டே ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து ஒரு டே எண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம மோஸ்ட் ஆஃப் the time நம்ம எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா கிச்சன் தான். அந்த கிச்சன் க்ளீனாக இருக்கணும், கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய மெனக்கெடல் பண்ணி ஒரு சில வேலைகள் செஞ்சு வைப்போம். நம்ம என்ன தான் செஞ்சு வச்சாலும் 2 to 3 டேஸில் அது நார்மலைஸ் ஆகிடும்னு தெரிஞ்சாலுமே நம்ம திரும்ப திரும்ப ஏதாவது ஒன்று அதில் மாடிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா நம்ம மனசை வந்து ஒரு நல்ல ஹாப்பி மூடில் வச்சுக்கலாம். கிச்சனுக்குள்ளே போனாலே வந்து ஒரு நல்ல ஒரு வைப் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். நான் வந்து கிச்சனை நைட்டே மோஸ்ட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அப்படி க்ளீன் பண்ண முடியல அப்படின்னாலும் பாத்திரம் எதுவுமே நைட்டில் வந்து சிங்கில் இருக்க மாதிரி விட மாட்டேன். ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். அந்த கவுண்டர் டாப் வந்து ஈர துணி போட்டு துடைக்காமல் சும்மா டஸ்ட் மட்டும் பண்ணிட்டு போய் படுத்துக்குவேன். மறுபடியும் மார்னிங் எழுந்திரிச்சு தான் வந்து எல்லாம் டஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் ஈர துணி வச்சு துடைப்பேன். இந்த ஒரு வேலையை மட்டும் தான் நான் அதிகமாக பெண்டிங் வைப்பேன். மற்ற எந்த ஒர்க்குமே பெண்டிங் வைக்க மாட்டேன். கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஹோம்மேடு க்ளீனர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஹாஃப் கப் வினிகர், ஒரு லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பாட்டில் விற்றுட்டு எந்த பக்கம்லாம் நம்ம க்ளீன் பண்ண போகிறோமோ அந்த பக்கம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். இந்த க்ளீனர் வச்சு ஒரு டைம் தொடச்சி விடுவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வெட் கிளாத் வச்சு மறுபடியும் ஒரு டைம் தொடச்சி விடுவேன். அதுக்கப்புறம் ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட்டுருவேன். இந்த மாதிரி நம்ம 3 ஸ்டெப் ப்ராசஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அதாவது டர்ட்ஸ் வந்து செட்டில் ஆயிருந்துச்சு அப்படின்னாலுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதே க்ளீனர் வச்சு தான் வந்து டைல்ஸுமே தொடச்சி எடுத்திருக்கேன். நல்லா இந்த ஹோம்மேடு க்ளீனரை கவுண்டர் டாப் மேலே, டைல்ஸ் மேலே, கேஸ் ஸ்டவ், இண்டக்ஷன் ஸ்டவ் நம்ம எது மேலே வேணால் ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கலாம். ரிசல்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே பளிச்சுன்னு வந்துடுச்சு. நான் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கும் அதே மாதிரியே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஈர கிளாத்தில் வந்துட்டு நான் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ட்ரை கிளாத்தில் தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா பளிச்சுன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கேஸ் பக்கத்தில் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த பக்கம் நகர்த்தி வச்சாதான் அந்த பக்கம் இருக்க கவுண்டர் டாப்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ண முடியும். அதனால் இது எல்லாத்தையுமே நவுத்தி வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. இந்த பாத்திரம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் பொறுமையாகவே எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஆரம்பிப்பேன். இந்த டைம் நம்ம கொஞ்சம் ஒதுக்கி நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 நாள் வரைக்குமே நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து அரைகுறையாக செஞ்சுட்டு ஒரு பாதி வேலையை செஞ்சுட்டு இன்னொரு பாதி வேலை செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த நாளே நம்ம திரும்ப அந்த ஒர்க்கை செய்கிற மாதிரி இருக்கும். அதில் பேர்டன் கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சு பொறுமையாக செஞ்சிட்டோம் அப்படின்னா வேலை எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம குக் பண்ணிருக்கும்போது நிறைய பாத்திரங்கள் எடுப்போம், நிறைய வந்துட்டு மளிகை பொருட்கள் எல்லாமே எடுப்போம். எடுத்துகிட்டு அந்த டைமில் வைக்க முடியல அப்படின்னாலும் கொஞ்சம் நேரம் கழித்து குக்கிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்தந்த இடத்துல நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக நீட்டாக இருக்கும். கிச்சன் கவுண்டர் டாப் மேலே அதிகமான பொருள் சேராமல் அப்படியே வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் மேலே வந்து அந்த க்ளீனரை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நார்மலாக டிஷ்வாஷிங் லிக்விட் யூஸ் பண்ணிவிட்டு இல்லை டிஷ்வாஷிங் சோப் ஏதாவது ஒன்று வந்துட்டு யூஸ் பண்ணி நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இதை நான் வந்து டெய்லியுமே துடைக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து பெருசாக எதுவுமே எஃபர்ட் போடல. நார்மலாக டெய்லி துடைக்கிற மாதிரி தொடச்சாச்சு. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து வைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரை கிளாத் வச்சு வைப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கேஸ் ஸ்டவ்மே நல்லா பளிச்சுன்னு வந்துடும். ஏதாவது தீஞ்சக்கரை இருந்துச்சு அப்படின்னாலுமே சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டர்ட் எல்லாமே கிளியராக வந்துடும்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதனால் கேஸ் ஸ்டவ் மாற்றி வச்சுட்டேன். எப்பயுமே வந்துட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் நம்ம என்ன தான் ரெகுலராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாலுமே எங்கேயாவது ஒரு இடத்துல எண்ணெய் பிசுக்கு இருக்கும். அதனால் டீப் க்ளீன் பண்ணும்போது நல்லா பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும் கேஸ் ஸ்டவ். நெக்ஸ்ட் வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்வில் குக் பண்ணும்போது நம்ம என்ன தான் மூடி போட்டு சமைச்சாலுமே அந்த எண்ணெய் பிசுகு அந்த குழம்பு தெளிச்சது எல்லாமே அங்கங்கே இருக்கும். அதனால் அந்த ஜன்னல் கம்பி அது கீழே இருக்க டைல்ஸ் எல்லாமே வாரத்தில் ஒரு டைமாவது கம்ப்ளீட்டாக வந்து தொடச்சி எடுத்துருவேன். அப்போ தான் நம்ம இதெல்லாம் ரெகுலர் ஒர்க்காக மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம கிச்சன் பார்க்க எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு அதே க்ளீனரை வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சோப் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் வைப்பர் வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன். அப்போ தான் சீக்கிரம் காயும். அப்போ தான் வந்து கேஸ் ஸ்டவ் எல்லாத்தையும் இந்த பக்கம் மாற்றி வச்சுட்டேன் அப்படின்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்னைக்காவது இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற ஒர்க்லாம் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா நான் வந்து டைம் செட் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம இந்த ஒர்க்கை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அலாம் செட் பண்ணிக்குவேன். அந்த அலாம் செட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு தெரியாமல் நானே வந்துட்டு வேக வேகமாக அலாம் அடிக்கிறதுக்குள்ளே செஞ்சிடணும் செஞ்சிடணும்னு சொல்லிட்டு அந்த வேலையை கொஞ்சம் ஹரிபரியாகவே முடிச்சிடுவேன். அது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டைம்குள்ளே முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த அடுத்து நான் இன்னொரு டிப் என்ன ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ கிச்சன் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவேன். அடுத்து வந்து ஷெல்ஃபை ஆர்கனைஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்துருவேன். அதுக்கப்புறம் சிங்கை க்ளீன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அந்த ஷெல்ஃபுக்கு கீழே இருக்கிறது எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் கிச்சனை ஃபுல்லாக வந்து மாப் பண்ணி விடுவேன். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு எந்த ஒரு வேலையும் விட்டு போகாது. நம்ம கரெக்டாக கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம இதை மாற்றி மாற்றி இதை எப்படி வந்து ஷெட்யூல் மாற்றி போட்டாலுமே நம்மளுக்கு வந்து வேலை கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது. அடுத்து இன்னொரு டிப் நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு ரொட்டீன் ஒர்க்கை வந்து ரெகுலராகவே முடிச்சிடுவேன். இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் பர்டனை வந்து அடுத்த நாளுக்கு மேலே வந்து திணிக்க மாட்டேன். அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து துணி துவைக்கிறோம் அப்படின்னா இன்றைக்கே துணி துவைச்சி வச்சிருவேன். 2 நாள் இந்த துணி சேர்த்து துவைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் எந்த ஒரு ஒர்க்குமே செய்ய மாட்டேன். அந்த மாதிரி நம்ம சேர்த்து வச்சோம் அப்படின்னா இன்னொரு நாளுக்கான பேர்டனை தான் நம்ம சேர்த்து வைப்போமே தவிர அந்த நாளுக்கு ஏற்ற வேலை வந்து கம்மியாகாது. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே செய்யணுமா வேண்டாமா செய்யணுமா வேண்டாமான்னு ரொம்ப நேரம் யோசிக்க மாட்டேன். டக்குன்னு போய் செஞ்சிடுவேன். ஏன்னா செஞ்சுட்டோம் அப்படின்னா வந்துட்டு செஞ்சுட்டோங்கிற ஒரு திருப்தியிலே இருந்துக்கலாம். செய்யலை அப்படின்னா நம்ம மனசே நம்மளை போட்டு படாத பாடுபடுத்திடும். அதனால யோசிக்கிறத நிறுத்திட்டு போய் டக்குன்னு செஞ்சு வச்சிருவேன். என்னோட கிச்சன் கவுண்டர் டாப் பார்த்திங்க அப்படின்னா மீடியம் சைஸில் தான் இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மேலே எந்த ஒரு பொருளுமே அதிகமாக வைக்க மாட்டேன். எது வச்சிற மாதிரி இருந்தாலும் இந்த ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் ஆப்போசிட்ல இன்னொரு ஸ்டாண்ட் வச்சிருக்கேன், அதுக்குள்ளே வைக்கிறது மட்டும் தான் வைப்பேன். மற்றது எல்லாமே வந்துட்டு வேறு பக்கம் எடுத்து மாற்றி வச்சிருவேன். இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா கிச்சன் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன் அப்படின்னா ஈவினிங் போல் எடுத்து எப்பயும் போல் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சிருவேன். லேடில்ஸ்லாம் ஒரு பக்கம், ஸ்பூன்ஸ்லாம் ஒரு பக்கம், நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற பாத்திரமெல்லாம் ஒரு பக்கம், இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன். அப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எதையும் எங்கேயும் போய் தேடிட்டு இருக்க மாதிரி இருக்காது. அடுத்து வந்து அன்னன்னைக்கு துணி அன்னன்னைக்கே துவைச்சிருவேன். அப்படி துவைச்சி காய வச்ச துணியை ஈவினிங் எப்போ எடுத்துகிட்டு வந்தாலும் உடனே மடித்து கபோர்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன். அது மட்டும் இல்லாமல் நான் துணி வந்து வீட்டில் வந்து எங்கேயும் போட்டு வச்சிருக்க மாட்டேன். அப்படி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னாலுமே ஈவினிங்குள்ளே மடித்து மறுபடியும் எடுத்து கபோர்டில் அரேஞ்ச் பண்ணிடுவேன். இது எல்லாமே நான் பாப்பா தூங்குற டைமில் மட்டும் தான் செய்வேன். பாப்பா முழிச்சிட்டு இருக்கும்போது வந்து அந்தளவுக்கு டைம் எடுத்து வேலை செய்கிற மாதிரி எனக்கு டைம் இருக்காது. அதனால் அவள் தூங்கிட்டு இருக்கும்போது எவ்வளோ வேகமாக முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ செஞ்சுக்குவேன்.
ஷெல்ஃபை டெய்லியுமே க்ளீன் பண்ணுவேன். க்ளீன் பண்ணால் மட்டும்தான் நான் அப்பப்போ என்னென்ன திங்ஸ் அங்கங்கே எடுத்து போட்டு வைக்கிறனோ அது எல்லாத்தையுமே மறுபடியும் ஆர்கனைஸ் பண்ண முடியும். அதனால் ஷெல்ஃப் க்ளீனிங்குமே வந்து என்னோட ரொட்டீன் ஒர்க்லேயே ஒன்றா நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். நம்ம இந்த வேலையெல்லாம் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம மனசு என்ன நினைக்கும் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே நம்மளுக்கு ஒரு இரிட்டேஷன் ஃபீலை கொடுத்துரும். என்னைக்காவது ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த வேலைகளை நம்மளை தவிர்த்து வேறு யாரும் செய்ய போகிறதும் இல்லை. நம்ம மனசுக்கு பிடிச்சி நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே அந்த வேலையோட பேர்டனும் தெரியாது, ரொம்ப ஈஸியாகவும் முடிச்சிடலாம். நம்ம ரெகுலராக செய்கிற ஒர்க்கை எந்த டைமில் ஷெட்யூல் பண்ணால் எவ்வளோ ஈஸியாக முடிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு செஞ்சோம் அப்படின்னாலே இந்த ஒர்க் எல்லாமே நம்மளுக்கு பேர்டனாக மாறவே மாறாது. First kitchen counter top clean பண்ண போகிறேன் அப்படின்னா பாத்திரம் எல்லாமே எடுத்து சிங்கில் போட்டு எல்லா பாத்திரத்து மேலேயும் தண்ணி ஊற்றி விட்டுருவேன். ஒரு சில நாள் வந்து ஹாட் வாட்டருமே ஊற்றி விட்டுருவேன். அப்படி ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தா ஜாமான் எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் ஒரே இடத்துல நின்று ஒரு வேலையை செய்கிற மாதிரி இருக்காது. அதனால இந்த டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பாத்திரத்தை கழுவி எடுக்கிறதுக்கு. நம்ம செய்கிற வேலைகளை எவ்வளோ எவ்வளோ சுலபமாக முடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பண்ணுறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்குமே டைம் கொஞ்சம் சேவ் ஆகுற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இரிட்டேஷன் ஃபீலும் இல்லாமல் இருக்கும். நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நம்ம லைஃப்பை மூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே செய்யலாம். அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. இன்றைக்கி என்னென்ன ஒர்க்கெல்லாம் இருக்குது, நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு நம்மளே ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு டைம் மேனேஜ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டே வந்து ரொம்ப சூப்பராகவே கம்ப்ளீட் ஆகிடும். எந்த ஒரு ஹரிபரி இல்லாமல் நம்ம நீட்டாக வேலை செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.